Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தமிழக சட்டசபை தேர்தல் விரைவில் வர இருக்கும் நிலையில் இப்போதே அரசியல் களத்தில் பல அதிரடி மாற்றங்கள் நடக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் தவெக தலைவர் விஜயுடனும் திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸில் இருக்கும் பெரும்பான்மையான நிர்வாகிகளும் தொண்டர்களும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். விஜயுடன் கூட்டணி அமைத்தால் தமிழக காங்கிரசுக்கு ஆட்சியில் பங்கு கிடைக்கும். கேரளாவில் விஜய்க்கு பத்து லட்சம் ரசிகர்களும் புதுச்சேரியில் ஒரு லட்சம் ரசிகர்களும் இருப்பதால் இரு மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் என்று டில்லி காங்கிரஸ் மேலிடம் கருதுகிறது. கேரள சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் முதல்வர் வேட்பாளராக காங்கிரஸ் பொதுச் செயலர் வேணுகோபாலை அறிவிக்க வாய்ப்புள்ளது. அவர் விஜய் ஆதரவு பெற சென்னை வருகிறார் என சமீபத்தில் தகவல் கசிந்தது. ஆனால் நேரடி சந்திப்பை திடீரென தவிர்த்துவிட்டு போனிலேயே பேசியதாக தெரிகிறது. கடந்த இரு நாட்களுக்கு முன் சென்னை வந்த வேணுகோபால் விஜயை ரகசியமாக சந்தித்து பேச திட்டமிட்டிருந்தார். அவரது வருகை குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கும் மத்திய மாநில உளவுத்துறை போலீசாருக்கும் தெரிய வந்ததால் நேரடியாக இருவரும் சந்திக்கும் திட்டம் கடைசி நேரத்தில் தவிர்க்கப்பட்டது. இதனால் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த பட்டினப்பாக்கத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் வேணுகோபால் தங்கவில்லை. சென்னை அண்ணா சாலை அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்கினார். வேணுகோபால் வருகை குறித்த தகவல் தெரிய வந்ததும் அவரை வரவேற்க தமிழக காங்கிரஸ் எம்பி எம்எல்ஏக்கள் விமான நிலையம் சென்றனர். அவர்களை பார்த்த வேணுகோபால் தன்னை சந்திக்க யாரும் ஹோட்டலுக்கு வர வேண்டாம் என கூறி சென்று விட்டார். அன்று இரவில் சென்னையில் தங்கிய வேணுகோபால் தவெகவுடனான கூட்டணி குறித்து நிறைய பேரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஞாயிறன்று சென்னையில் இருந்து கோவைக்கு சென்ற அவர் அங்கிருந்து ஊட்டிக்கு சென்று தங்கியதாகவும் அங்கு சிலரை சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது.